வளமான வாழ்விற்கு வழிபாட்டு சிந்தனைகள் சிவாலய திருமேனிகள் சிந்தித்து வருகிறோம். புஜங்கத்ராச மூர்த்தி. புஜங்கம்னா பாம்பு, திராசம்னா காப்பாத்துறது, மூர்த்தின்னா சிவபெருமானுடைய வடிவம். என்னவோ வந்து நம்ம நடந்து வர்றதுக்கும் பாம்பு மாதிரி நெளிஞ்சு நெளிஞ்சு தரையில் வர்றதுக்கும் கொஞ்சம் லேட்டாக எடுத்து போகுது, அது மாதிரி யோசிக்கிறோம். இப்போ என்னன்னா, இந்த நாக வழிபாடு ரொம்ப காலமாகவே இருந்திருக்கு. நம்ம ஒரு சிந்தனை பண்ணி பார்ப்போம். முதல்ல சைக்கிள் வந்திருக்கணும், அதுக்கப்புறம் தான் ஸ்கூட்டர் வந்திருக்கும், அப்படிதானே? முதல்ல ஸ்கூட்டர் வந்து அப்புறமா சைக்கிள் வர வாய்ப்பு இல்லை. அதை மாதிரி வழிபாடுகள் முதலில் முறையற்றவையாகவும் செம்மையற்றவையாகவும் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது, அப்படிதானே? அதுக்கப்புறம் முறைப்படுத்தப்பட்ட செம்மையுறுத்தப்பட்ட வழிபாட்டு கொள்கைகள், அதற்கான நூல்கள், அதற்கான ஆசிரியமார்கள், அதற்கான வழிபாட்டு களங்கள், இவைகளெல்லாம் முறையாக ஏற்பட்டிருக்க வேண்டும். ஒரு கருதுகோள், அப்படிதானே? எடுத்தோடனே கோயில் வந்திருக்காரு. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காட்டில் தான் பெரும்பாலும் வாழ்ந்துருக்கோம். காடு, மலை, அந்த மாதிரி ஐவகை நிலம்தான் நம்ம தமிழகத்தில் ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுறது. அது பாலை பிரிந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ நால்வகை நிலம்தான் இருக்குது, அதுக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்துருக்கோம். அந்த நால்வகை நிலத்தோடும் மிகவும் தொடர்புடையதாக இருக்கின்ற ஒரு வஸ்துவாக தாழம்பூல பாம்பு இருக்கும். தாழம்பூ அது வந்து கடல்சார் பகுதியை சார்ந்தது. மலை பாம்புன்னு சொல்கிறோம், அது மலைசார் பகுதியை சார்ந்தது. காட்டுக்குள்ளே இயல்பாகவே பாம்பு இருக்கும், அது அந்த காடு சார் பாய்ந்தது. அப்போ மருத நில பகுதிகளிலே நீர் சார்ந்த பகுதியாக இருக்கிறதுனால பாம்பு இருக்கும். இப்படி எல்லாமே பாம்பு வாழ்கிற பகுதி, அதில் நமக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை, அப்படிதானே? ஒருத்தர் அண்மையில் எங்கள் வீட்டில் அடிக்கடி பாம்பு தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குது, என்ன பண்ணுறது, அதுக்கு ஏதாவது பிராய்ச்சித்தம் இருக்கான்னு கேட்டார். நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன். நான் அவரை கேட்டேன், பாம்பு பண்ணைக்கு பக்கத்தில் இருக்கேன். அது இருக்கிற இடத்துல நாம இருக்கிறதுங்கிறது வேற, நாம இருக்கிற இடத்துல அது வருதுங்கிறது வேற. அதனால புத்துக்கு பக்கத்துல வீடு கட்டினா பாம்பு வரதானே செய்யும். அதை மாதிரி அப்போ 5 இடங்களில் இந்த 4 நிலங்களிலுமே பாம்பு தொடர்புடையதை நாம் அறிகிறோம். இது ஒரு விஷயம். இந்த பாம்பு வழிபாடானது முதல் கொண்டே இருந்துருக்கு. எதுக்கு வழிபாடு பண்ணான்னு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ பசுவை வழிபாடு பண்ணியிருக்கான் அப்படின்னா, பசுனா கட்டப்பட்டதுன்னு அர்த்தம். அது பாலை நிறைய சுரக்கும். தாய்மார்களுக்கு பிரசவத்தின் காலத்தில் அவங்களுக்கு கூடுதலாக பலம் தேவைப்படும். அதுக்கு அந்த பசுமாட்டோட பாலை அவங்க குடிச்சிருக்கலாம். அவங்களால வேட்டையாடி சாப்பிட்ற அளவுக்கு அவங்களுக்கு உடம்புல தெம்பு குறைஞ்சிருக்கலாம். அவங்க கணவன் மனைவி அந்த மாதிரி பண்பெல்லாம் உறவு முறை செம்மைப்படுத்தாத நிலையில அவங்க இருந்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த அந்த உணவு சார்ந்து அவர்கள் வாழறது, அப்படி சைவ உணவை அவர்கள் பழகி கொள்வது. பாம்பை எதுக்கும் பண்ணா அப்போ வந்து பாம்பு வந்து ஒத்தாசையாக இருக்குமா வணங்கினால் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் கொஞ்ச காலம் இருந்தால் கூட இந்த பாம்பை கடவுளாக எப்போ வணங்கி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த இடத்தில் பாம்பு வாழுகிறதோ அந்த இடத்தில் நீர் வசதியை அவன் கண்டிருக்கிறான். இந்த பாம்பு என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கிணறு தோண்டாத காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட சயின்டிபிக் டெக்னாலஜி. கிணறு தோன்ற டெக்னாலஜியை கண்டுபிடிக்கல. தோண்டினா பூமி கீழே தண்ணி வருங்கிற ஊத்து கண்டு வைக்கிற டெக்னாலஜி என்ன இல்லை இல்லை. நம்ம வந்து 21ஆம் நூற்றாண்டுடைய விளிம்பில் இருக்கோம். அதனால நமக்கு அதை பற்றிலாம் தெரியாது. திறந்து விட்டால் தண்ணி வரும், அதான் தெரியும் நமக்கு. இப்போ நல்ல ஒரு அடர்ந்த காடு, அந்த காட்டுக்குள்ள தண்ணி வேணும் நமக்கு. திடீர்னு தாகம் எடுக்குது, தண்ணி வேணும். நாம மனிதர்கள். அப்போ அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு நீர்நிலைகளை நாடி செல்லுகிறோம். அப்படி நீர்நிலைகளை நாடி செல்லுகிற போது எந்த இடத்துல பாம்பு இருக்கோ அதுக்கிட்டேருந்து ஒரு 50 அடியில நீர் ஊத்து இருக்கும். ஒரு 50 அடி கணக்கு குறைந்தபட்சம். எந்த இடத்துல பாம்பை பார்க்குறோமோ அந்த இடத்துல ஒரு 50 அடி டிஸ்டன்ஸில், ஏன்னா அதால் ரொம்ப தூரம் நடந்து வர முடியாது. இப்போ இன்றைக்கி லேட்டாக வந்த மாதிரி வேகமாக ஆட்டோ பிடிச்சி வந்தாலும் அது குறுக்க இப்படி சீவி தான் போகும். அப்போ அப்படி வேகமாக போனால் ஒரு 50 அடி அது பயணம் பண்ணணும்னா அது 100 அடியே கிடக்கணும் வளைஞ்சு வளைஞ்சு. அப்படி போய் அது அங்கே தண்ணி இல்லாமல் அது வாழாது. அந்த குளிர்ச்சியும் அதுக்கு தேவைப்படும். அதனால் எந்த இடத்துல பாம்பை பார்க்குறானோ அந்த இடத்துல அவன் தண்ணியை பார்க்குறான். அப்போ நல்லவைகளின் அடையாளமாக, உண்ணுதற்குரிய தாகத்தை தீர்க்கக்கூடிய அடையாளமாக முதன் முதலிலே பாம்பு கருதப்பட்டது. அதாவது சில புஸ்தகங்களை நாம் படித்தே ஆகணுங்கிற கட்டாயம். அது மாதிரி ஒரு மொழிபெயர்ப்பு ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். அந்த மொழிபெயர்ப்பில் ஒரு செய்யுள்ள சொல்கிறான், துணையாக இருப்பது நல்லது. என்னது துணையாக? பக்கத்தில் துணைக்குழல், பெரியாரை துணைக்குழல்னு சொல்கிறோம் இல்லையோ, அது மாதிரி துணையாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறான். என்ன துணையாக இருக்க முடியும்னா அழகா சொல்றான் பாருங்க, பார்ப்பன் கையிலே நண்டுன்னா. என்னது பார்ப்பன்? அந்த பிராமணன் அந்தணன் கையில நண்டு துணை. அந்தணனுக்கு நண்டு துணை அப்படின்னா கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கு நமக்கு. ஏன்னா பொதுவாக அந்தணர்கள் மாமிசம் அருந்துவதில்லை, அதை மிக தெளிவாக நாம் அறிந்திருக்கிறோம். அவன் கையில் இருக்கிற நண்டு, பாம்பு அவனுக்கு எப்படி ஒத்தாசை பண்ண முடியும், நண்டு எப்படி அவனுக்கு ஒத்தாசையாக இருக்க முடியும்? வார்த்தை எனக்கு சுத்தமாக புரியல, போட்டு குழப்பிட்டே இருக்கும். ஆனால் மிக நுட்பமாக ஒரு யுக்தியை கவிஞர் செய்திருக்கிறார். என்ன அப்படின்னு கேட்டால், நண்டு வந்து பாம்புக்கு பயப்படுமா, அதை சாப்பிட்ருமா அந்த. அதனால் அது வந்து எப்பொழுதுமே எல்லாருக்குமே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், யார் வந்து ரொம்ப பயப்படுறாளோ அவளுக்கு மேலிடத்தை பிடிச்சிக்குவோம் நம்ம. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமான் தான். சாதாரணமாக இருந்தால் கேட்க முடியுமா? அது மூச்சு விடுற காற்றுல சாப்பிட்றாது அது. அப்போ அதை விட மேலான இந்த பாம்புக்கு எதிரியை போய் பிடிச்சிது, எதிரிக்கு எதிரி நட்பு. அப்போ இந்த நண்டு என்ன பண்ணுது, இந்த பார்ப்பனனை பிடித்து கொண்டது, கையில வச்சுட்டு இருக்கான், போய் சேர்ந்தது, துணையாக கொண்டது. அப்படி சேர்ந்து இருக்கிறதுனால இவனுக்கு அதனால என்ன பிரயோஜனம்? நண்டுக்கு பாம்பு எதுக்கும் அதனால பிரயோஜனம். இந்த அந்தணனுக்கு பாம்பு வச்சுருக்கிறதுனால என்ன பிரயோஜனம்னு கேட்டான். அந்தணர்கள் தங்கள் மந்திர சித்தியை அறிந்து கொள்ள பாம்பைத்தான் முதலில் பயன்படுத்துவார்கள். இடு நீற்றால் பை அவிந்த நாகம் போல் மிக அழகாக பேசுகிறது செவ்விலக்கியம். விபூதி அள்ளி இப்படி அடிச்சானா அந்த பாம்பு விஷம் தானா இறங்கணும். அப்பதான் அவன் மந்திரத்துல சித்தி ஆயிருக்கான்னு அர்த்தம். விபூதி அள்ளி அடிச்சு விஷம் மேலே ஏறி இருக்குன்னா மந்திர சித்தி ஆகலைன்னு அர்த்தம். அப்ப மந்திர சித்தியை அறிமுகப்படுத்துறதுக்கு கையில நண்டை பிடிச்சின்னு போனா பாம்பு அந்த நண்டை கண்டாலும் விலகி செல்ல வேண்டும். இது ஒரு பரிசோதனை முறை. மந்திரவாதியா இருந்திருக்கான் நம்பாரு, அதை பரிசோதனை வேற பண்ணியிருக்கான். விஷத்தை குடிச்சுட்டு அது கடிவாயில அது எடுத்திருக்கான். அந்த மாதிரி இப்ப இடு நீற்றால்லாம் ரொம்ப தெளிவாகவே சொல்றான் விபூதி அதுல சொல்றான், இடு நீற்றால் பையின விஷம் அவிந்த நாகம் அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ இந்த நண்டை கையில பிடிச்சிட்டு போனா பாம்பு பக்கத்துல இருந்தாலும் இந்த நண்டை பிடிக்க வராது. அதனதன் உணவை அதது விடாது. அது கையில இருக்கிற நண்டை தான் என்ன பண்ணும், தாவி பிடிக்கும். அப்போ இவனுக்கு எது நண்டு ஒத்தாசை பண்ணதுன்னா மந்திர சித்தியை கண்டறியும் சாதனமாக நண்டு. புரியுதா உங்களுக்கு? அவ்வளவு நேக்கா அதில் முடிச்சு போட்டு விட்டுருக்கான். இது அந்த காலத்துல நான் சொல்றது 1500 வருஷத்துக்கு முன்னாடி இவன் எப்படி இருந்தான், அவன் எப்படி இருந்தான், பாம்பு எப்படி இருந்தது, நண்டு எப்படி இருந்தது நமக்கு தெரியாது. அவைகளை வெறும் 4 வரிகளை கொண்டு நாம் விஷுவலா பார்க்கணும் அதை, இந்த மாதிரி நடந்திருக்குன்னு. அப்போ பாம்புங்கிறது என்ன சொல்றோம் அப்படின்னா மந்திரத்திற்கு கட்டுப்படுகின்ற ஒரு ஜந்துவாக இருந்திருக்கிறது. அதை தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டும். ஏன்னா இப்போ அண்மை காலம் வரைக்கும் தேள் கடி, பாம்பு கடி, நண்டுவா கிளி இதுக்கெல்லாம் மந்திரிக்கிறது தான் வழக்கமாக இருந்திருக்கு. அதனால மந்திரங்களுக்கு கட்டுப்படுகிற உயிரினமாக பாம்பு இருந்திருக்கிறது, அவ்வளவுதான் விஷயம். அப்ப மந்திரத்தோட பாம்பு வரதா ஒரு கதை, செவி வழி கதை இங்கே எதையும் தள்ளிட முடியாது. இப்போ நம்ம புஜங்கத்ராச மூர்த்தி பார்க்குறோம், அதனால பாம்பை கொஞ்சம் விசாரமாக தான் பார்க்க முடியும். அர்ஜுனனை பற்றி சொல்கிறான். அவனுடைய மூதாதையர்கள், அர்ஜுனுடைய மூதாதையர்கள் யாரோ ஒரு ராஜாவை பாம்பு கடிச்சது, அவன் இறந்து போயிட்டான். பாம்பு கடிச்சது போனோன்னே எப்படி எங்கள் அப்பாவை பாம்பு கடிக்கிட்டோம், அது எப்படி கடிச்சிடுறோம், நான் இவ்வளோ பெரிய ராஜாவாக இருக்கேன், அவன் பாம்பு கடிச்சு எப்படி சாகலாம், அதுக்கு என்ன பண்ணலான்னு அவனுடைய குருநாதரை கேட்குறான். அந்த குருநாதர் கொஞ்சம் மந்திரம் வாய்ந்தவர். அவர் சர்ப்பமேத யாகம்னு ஒன்று பண்ணுறார். அந்த சர்ப்பங்கள் எல்லாம் வந்து எங்கே எந்த பாம்பு இருந்தாலும் அதில் விழுந்து அந்த யாகத்தில் விழுந்து தன்னைத்தானே மாய்த்து கொள்ளுகிற மிக ஒரு கொடுமையான யாகம். எல்லா பாம்பும் அப்படியே தன்னைத்தானே மாய்த்து, அது எவ்வளோ போகிறோம் பாருங்க. அந்த மாதிரி ஒரு மந்திரத்தை போனால் எல்லா பாம்பையும் வருது. அதில் கடித்த பாம்பு வரமாட்டேங்குது, கடித்த பாம்பு வரமாட்டேங்குது. இப்போ பாம்பு கடியை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறோம். பாம்பை பற்றி சொல்கிற போது என்னென்ன தேவையில்லாமல் அடுத்தவனை கடிக்காது. நம்ம நினச்சிடும் பாம்புனா கடிச்சிடுவோம். ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்கிறதுனா, யாராவது உத்தரவு போட்டால் தான் கடிக்கும். ஒன்று யமன் போடணும், இல்லை இந்திரன் போடணும். என்னது? ஒன்று யமன் போடணும், இல்லை இந்திரன் போடணும். அப்படி போட்டாதான் அந்த பாம்பு கடிக்கும். இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து கருதுகோளாக நினைக்கக்கூடாது. இதுக்குள்ள ஒரு தொடர்பு, அந்த தொடர்பை வச்சு நம்ம சிவத்தை கொண்டு வந்து இதில் சேர்க்கணும். அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ என்னன்னா, பாம்பு கடிக்கிறதுக்கு ஒரு விதி இருந்தால் தான் கடிக்கும். அப்போ என்ன சொன்னா, யமன் சொன்னால் அவனுடைய ஆயுசு முடிஞ்சு போச்சு, அதுக்கு ஒரு காரணம் வேணும், சரி நீ கடிச்சிரு அப்படின்னு நான் சொன்னால் அதனால் நான் கடிச்சேன்னு சொன்னான். இந்த பாம்பு யமன்ட்ட ஒன்னொன்னே யமன் என்ன சொல்லிட்டான், இந்த பாம்பு போய் யமன்ட்ட சரணடைகிறது. எனக்கு ஆர்டர் போட்டவன் இந்திரன் தான், அவனுடைய புண்ணிய விதி முடிஞ்சு போச்சு, பிடிச்சிட்டு போன்னு. அதனால் அவனை போய் கேளு, என்னைய எனக்கு மேலதிகாரி தான் எனக்கு கீழே ஆர்டர் போட்டதுன்னு அவனுக்கு மேலதிகாரியை காட்டி விட்டான். இந்த பாம்பு நேரம் எங்கே போச்சு? இந்திரன் கிட்ட போச்சு. இந்திரன் கிட்ட போனோடனே எப்பொழுதுமே இந்திரன் வந்து அந்த பதவியில் இருக்கும்போது இப்படி ஆடும் அப்படி ஆடும், பதவி அந்த மாதிரி. நான் வேறு எந்த நோக்கத்திலும் சொல்லப்படவில்லை. அதனால அவன் என்ன பண்ணா, இந்த பாம்பு என்ன பண்ணுது, அவனோட நாற்காலியை சுத்திடுச்சு. எந்த நாற்காலிய? அந்த மந்திரத்துக்கும் பாம்புக்கும் உண்டான தொடர்பு சொல்ல வரேன், வேற எந்த நோக்கமும் இதில் இல்லை. உங்கள் அனைவரின் பாதகமலங்களையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன், தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். இப்போ இந்த பாம்பு யாரை பிடிச்சிக்கிட்டு, இவன் சர்ப்பயாகம் பண்றான், மந்திரத்தை சொல்லி இழுக்கிறான். இப்ப பாம்பு சேரை பிடிச்சிருக்கு, சேர் மேல இந்திரன் உட்காந்துருக்கான், அவனையும் சேர்த்து பாப்பா வா, நீ தானே சொன்ன என் வம்சமே பயந்துட்டு இருக்கு, நீ தான் என்னை காப்பாற்றணும் வா அப்படின்னு இழுக்குது. அப்படி இழுத்தால் கடைசியில் இந்திரன் சொன்னா, அதுக்கப்புறம் நாரதர் வந்து சமாதானம் பண்ணி, இந்த மாதிரி இயற்கைக்கு மாறான விஷயத்த நம்ம பண்ணினா பின்னாடி ரொம்ப அன்பேலன்ஸாக போயிடும், அதனால் எலி தொந்தரவு மற்ற விஷயங்கள்லாம் வந்துடும், அதனால் நாடு வந்து என்னவாயிடும், இயற்கையை மீறக்கூடாது, எல்லா பாம்பையும் அழிச்சுட்டா அந்த மாதிரி நீர்வளம் இல்லாத போகும். ஒவ்வொரு ஜந்துவும் ஒவ்வொரு நன்மையை தனக்கான வழியிலே செய்து கொண்டே போயிருக்கிறது. நாம் வாழறதுனால ஒரு நன்மை இருக்கு. நம்ம மலம் கழிக்கிறோம்னு நினைக்கிறோம், ஆனால் அது வயலுக்கு உரமாகிறது. நாம் வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், அது யாரோ ஒருத்தருக்கு பிழைப்பாகிறது. நம்ம வஸ்திரம் வாங்குறோம்னு நினைக்கிறோம், அதை நெய்யிற வாழ்க்கை அது பிழைப்பாகுது. அப்போ எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நன்மை பண்ணி தீமை பண்ணி தான் வாழணும். அந்த மாதிரி இருக்கும்போது இயற்கையை அன்பேலன்ஸ் பண்ணாதேன்னு சொல்லி திருப்பி சமாதானம் பண்ணி அந்த சர்ப்பயாகத்தை நிறுத்துறா. அதில் அந்த பாம்பு முடிவு பண்ணுறது, உன் வம்சத்தை நான் அழிக்க விட மாட்டேன்னா அதை தான் கர்ணன் வந்து அதை அர்ஜுன மேலே விடுவான், அந்த அந்த நாகாஸ்திரத்தை. அதை ஒரு முறைக்கு மேலே விடாத, ரெண்டாவது தடவை விடாத, பரமாத்மா வரைக்கும் அதை கேட்டாருன்னு வருது. இப்போ எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பாம்பு என்பது மந்திரத்திற்கு கட்டுப்பட்டது என்பதற்கு இதிகாச சான்று இருக்கிறது, இலக்கிய சான்று இருக்கிறது, நடைமுறை சான்று இருக்கிறது. சரியா? இது எல்லாத்த விட தாண்டி அமிர்தம் கடைஞ்சான்னா எல்லாம் வந்தது, நல்ல வஸ்துலாம் அவன் அவன் எடுத்துட்டான். கடைசியில விஷம் வந்தது, ஐயா நீங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சிவத்திட்ட வந்து அவருக்கு பாவம், ஏதோ நஞ்சு உண்பர் நனி நாகரிகர் நம்மளை தேடி வந்துட்டானே அப்படின்னு ஒரு எண்ணத்தினால சரி கொண்டாப்பா அப்படின்னு முழுங்கிட்டார். அது எங்க அம்மாவை சொல்லலைன்னு எனக்கு தூக்கம் வராது. அப்புறம் இன்றைய பொழுது வேஸ்டா போயிடும், ஒரு நாள் வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லை. நஞ்சு அமுதாக்கி அப்படி அபிராமி மட்டும் சொல்லாதாங்க. ஆமா, அத மாதிரி கஞ்சியை குடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை கையை அமுதமா ஆக்கினான். அமுதமா ஆக்கிட்டான், அது வந்து ஒன்றும் பண்ணாத அதை. அந்த மாதிரி மிக சிறப்பாக அந்த பாம்பை பற்றி பேசும். இப்போ இந்த பாம்புகளை இதுலேருந்து என்ன தெரிகிறது அப்படின்னு சொன்னா, பாம்பு வந்து குண்டலினியின் அடையாளமாக சித்தர்கள் சொல்லுகிறார்கள். பாம்பாட்டி சித்தர்னே ஒரு சித்தர் இருக்கார். அவர் அந்த பாம்பை பற்றி பாடுறது மாதிரி ஒரு மனிதனுக்கு உள்ளே மறைந்திருக்கக்கூடிய ஒரு தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்த முயற்சி செய்திருக்கிறார். நமக்கு அது புரியல, அவ்வளோதான். பாம்பாட்டி சித்தர் பாடலாம் பாம்பாட்டி சித்தராக தான் ஆகணும் புரிஞ்சுக்கிறதுக்கு. காரணம் என்னன்னா அவ்வளவு நுட்பமாக இருக்கும் அதில் உள்ள சொற்கள் எல்லாம். இலக்கிய தமிழ் சொற்கள், தூய தமிழ் சொற்கள், ரெண்டாவது ஒரு சூட்டு சொற்கள், குழு குறியீடு. அந்த மாதிரி பாம்பை பற்றி பாடுற மாதிரி இருக்கும். அப்போ அதை வசப்படுத்துகிறான். அதே மாதிரி முருகன் கோயில்களில் பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி விக்கிரகம் போடணும். முருகன் கோயில்களில் சுவாமி கோயில் படி அமைக்கிறோம் அப்படின்னா மேற்கு நோக்கி விஷ்ணுவனுடைய அவதாரம், கிழக்கு நோக்கி, வடக்கு நோக்கி, தெற்கு நோக்கி இந்தந்த சாமியை போடணும்னு இருக்குது. அதில் முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி படம் போடணும்னு இருக்குது. பாம்பாட்டி மாதிரி ஒரு சிற்பத்தை செதுக்கணும்னு இருக்குது. நம்ம வடபழனி ஆண்டவர் கோயிலில் எல்லாம் போட்டிருப்பாங்க, பாம்பாட்டி போட்டிருப்பாங்க. அது மகுடி ஊதுறா மாதிரியும் அதுலேருந்து பாம்பு வரா மாதிரியும். அப்போ இந்த பாம்பு என்பது காற்றின் அடையாளமாக, மூச்சின் அடையாளமாக திகழ்கிறது. பவன அசனின்னு பாம்புக்கு பேர். பவன அசனி, பவனம்னா காற்று.
பிராணவாயுவை மிக நெடிய நாட்கள் தனக்குள்ளே தங்க வைத்து கொண்டு பலமாக இருந்த இடத்திலேயே அசையாமல் தன் இரையை வருகிற பொழுது உண்ணுகிற வல்லமை பாம்புக்கு உண்டு. அது மாதிரி நாகரத்தினம்னு சொல்றாங்க. பல வருஷம் இருந்து அந்த விஷம் உறுதியாகி அது ஒளி பெற்று அது சிரசில் ஒளி பெற்று வந்தது அப்படின்னு காளிதாசன் குறிப்பு கொடுக்குறான். காளிதாசனுடைய குறிப்புல என்ன வருதுன்னா, அவர் மாப்பிள்ளையாவான்னு சொல்றாரு. இயல்பாகவே நம்மால் புலித்தோலை போட்டிருப்பாரு, மான் தோல் வேற போட்டிருப்பாரு, யானை தோலை போட்டிருப்பாரு, எல்லாம் ஒரே நாட்டமாக இருக்கும். ஆமாம், இப்படியெல்லாம் வந்து தொலைக்காத, ஏதாவது கொஞ்சமாவது டீசெண்டாவா, எங்களுக்கு கல்யாண நாள் அப்படின்னு சொன்னால் மேலே பாம்பு வேற போட்டு போயிட்டாங்க. அதை காளிதாசன் மிக அழகாக சொன்னான், அவர்கள் அணிந்திருக்கிற அத்தனையும் தங்கமாக மாறியது, ஒன்று மாத்திரம் மாறலை அப்படின்னா. ஏன்னா அவர் பாம்பை எடுத்து பூசிட்டு இருக்காரு, உடம்பெல்லாம் போட்டுருக்காரு. அவருக்கு எத்தனை இடத்துல பாம்பு போட்டிருக்காரு பாருங்க. நாக புஷ்ப சதுர்தச, 8 கை எந்தோல் முக்கண் எம்மானை அப்படின்னு சொல்லுவார். 8 கோயில் 8 கையிலையும் கங்கணம் மாதிரி போட்டிருப்பார். கங்கணம்னா இதில் கட்டுறது. இது 8 ஆயிடுதா? தோல் வலையில பாம்பு போட்டிருப்பார், 10 ஆயிடுதா? பூணூலா பாம்பை போட்டிருப்பார், 11 ஆயிடுதா? கழுத்துல ஒண்ணு போட்டிருப்பார், காதுல குண்டலமா போட்டிருக்காரு பாம்பை. சொல்லிட்டு அதுலேருந்து எட்டி வந்து பார்க்கும் பாம்பு, வெறும் பாம்பு. அகோரமூர்த்தி சிலையில, பிக்ஷாடனர் சிலையில இடுப்புல கட்டியிருப்பார். அரைக்கச்சி அணிந்தானைன்னு சொல்லுவார். அறவை அரைக்கச்சு, அரவுன்னா பாம்பு. இப்ப அறவை அரைக்கச்சாக கொண்டவன் பைரவர், அப்படி அவரும் அந்த அரைக்கச்சில போட்டிருப்பார். அதே மாதிரி தலையில பாம்பு எட்டி பார்க்குற மாதிரி இருக்கும், பாம்பும் நிலவும் பகை, அதை போட்டிருக்க மாதிரி இருக்கும். இப்படி எல்லா இடத்திலேயும் பாம்பை அணிந்து கொண்டிருக்கிற சிவபெருமான் திருவெண்காட்டில் தான் புஜங்கத்ராச நடனம்னு 8 நடனத்தை ஆடி காமிச்சிருக்கு. 9 நடனம், 9 நடனத்தை ஸ்வேதகேது முனிவருக்காக ஆடியிருக்கிறார். அந்த 9 நடனத்துல புஜங்கத்ராச நடனம், பாம்புகளை காத்ததற்காக இறைவன் ஆடிய நடனம். பாம்பு சமூகமே வந்து அவருக்கு அடிமையா இருந்து என்னை காப்பாத்து, என்னை எல்லாரும் பார்த்தா அடிக்கிறா உதைக்கிறா, காரணமே இல்லாமல் நான் யாரையும் கடிக்கிறது இல்லை, தேவையில்லாமல் நான் உதப்படுறேன், என்னை பார்த்தா அவளுக்கு ஒரு அச்சம் ஏற்படுறது. நாமளாவே ஒரு கருதுகோள் வச்சுக்கிறது, உண்மையான கருதுகோள் எதுவும் இல்லை, ஆனால் நாமளாக என்ன பண்ணிக்கிறது, ஒரு கருதுகோள் வச்சுக்கிறது. அந்த மாதிரி என்னை பற்றி ஒரு தப்பான எண்ணத்துக்கு எல்லாரும் வந்துட்டா அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமான் சொல்றார், நான் உன்னை அணிஞ்சுக்கிறேன், உன்னை காக்கிறேன், நீ கடவுளாக மாறுவாய் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் நாக வழிபாடு வலுத்துதுன்னு சொன்னார். புரியுதா உங்களுக்கு? அதனால சிவபெருமான் 5 நாகங்களை தலையிலே அணிந்து கிரீடம். இப்போ நம்ம வந்து சிவனுக்கு வஸ்திரம் அலங்காரம் பண்ணும்போது தலையில கிரீடம் வைக்கிற வழக்கம் இப்போ வரைக்கும் எந்த சிவன் கோயிலையும் இல்லை. சிவபெருமானுக்கு தங்கத்துல கவச்சம் இருக்கு, தலையில கிரீடம் வைக்கிற வழக்கம் இல்லை. பாம்பு தான் வச்சிருப்பான், 5 தலை பாம்பை மேலே வச்சிருப்பான். நாகாபரணம்னு சொல்றோம். அப்போ நாகபூஷணன்னு சிவனுக்கு பேரு, நாக ஆபரணன் பேரு, நாக சயனன் மகாவிஷ்ணு.
அதே மாதிரி பாம்பு அறுவகை சமயத்தோடும் தொடர்புடையது. விநாயகர் இடுப்புல கட்டியிருப்பார், முருகன் மயில்ல அந்த துண்டு துண்டா போட்டிருக்க மாதிரி பாம்பு போட்டிருப்பாங்க. அதே மாதிரி மகாவிஷ்ணு படுத்திருப்பார் சயனத்துல. சூரியன் ராகு கேதுவா இருக்கும் பாம்பு சூரியனுடைய. அப்ப அறுவகை சமயத்துல என்ன இருக்கு? இந்த பாம்பு இருக்கு. இந்த பாம்பை காத்தருளிய நடனம். அதாவது அந்த வாசுகிங்கிறவர் வந்து முதல் முதல்ல தரிசனத்தை கேட்கிறார். எல்லா பாம்புக்கும் தலைவனான பாம்பு, நாகத்தின் தலைவனாக சொல்லப்படுகிறவன் ஆதிசேஷன். அந்த ஆதிசேஷன் வந்து தன்னுடைய இனத்தையும் பெருமைப்படுத்துவதற்காக சிவபெருமானிடம் வேண்டியதாகவும், அதற்காக அவன் காத்தருளப்பட்டதாகவும், அவன் அதுல சுவாமி நாட்டியம் ஆடி அந்த மேலே ஆபரணமாக போட்டுருப்பார். அப்படி போட்டுருக்கக்கூடிய இந்த விஷயம், இந்த 14 விதமான வாயுக்கள் இருக்குன்னு சொல்றான். அந்த வாயுவை தான் பாம்பா தரிச்சுக்கிறார். அது மாதிரி தேலு சிலந்தியை தரிச்சுப்பார். குளிர்ச்சியான இடம், அகோரமூர்த்தி அப்படியே தக தகன்னு ஸ்புர ஸ்புர கோர கோர தரேங்கிறார். அப்படியே நெருப்பு மாதிரி ஜொலிச்சாராம். இந்த நெருப்பு நமக்கு ஆகவே ஆகாது, நான் காது தூரம் போறேன், எல்லாரும் தூரத்துக்கு போயிட்டா. அதுக்கப்புறம் அதை இந்திரன் வந்து வணங்கி அவரை குளிரச் செய்தான். அப்படி மனம் குளிருகிற போது அப்படியே நெருப்பு மேலே தண்ணி தெளிச்ச மாதிரி கண்ணங்கரேன்னு ஆயிட்டார், குளிர்ந்து போயிட்டார். எப்படி குளிரார்னா பாம்பு போய் மேலே உரசுது, அந்த குளிர்ச்சி பிரதேசத்துக்கு அது வருது. சிலந்தி குளிர்ச்சியான பிரதேசம், தேள் குளிர்ச்சிக்கு வரும். அந்த மாதிரி குளிர்ச்சி பொருந்திய சாதனமாக நாகப்பிரதிஷ்டை பண்ணால் குளிர்ச்சி வரும். நாகப்பிரதிஷ்டை பண்ணால் குழந்தை இல்லாதவாளுக்கு குழந்தை பிறக்கும். இதெல்லாம் மிக சிறப்பாக சொல்லியிருக்கார் நாக வழிபாடு. அந்த நாகத்தை காத்தருடைய மூர்த்தி புஜங்கத்ராச மூர்த்தி. இதெல்லாம் வந்து வழக்கில் மூலஸ்தானத்தில் விக்கிரகங்களா இந்த சுவாமி இல்லை. ஆனால் bhujangatrasa மூர்த்தி 64 மூர்த்தங்களில் ஒன்றாக கருதப்படுகிறார். அதில் நாட்டிய கோலத்தில் போட்டிருப்பார். கால் ஒரு காலை தூக்கியிருப்பார், ஒரு காலை ஊனியிருப்பார். பாம்பை உடம்பு முழுக்க போட்டிருப்பார். 16 பாம்பு இருக்கும். இவருக்காவது 14, அவருக்கு 16 பாம்பு. அந்த 16 பாம்புகளையும் உடலிலே அணிந்திருப்பார். அதே மாதிரி இறைவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆசனங்களில் பாம்பு இருக்கும். அனந்தாசனம், சிம்மாசனம், யோகாசனம், பத்மாசனம், விமலாசனம், 5 ஆசனம் எல்லா சுவாமிக்குமே. பஞ்சாசனம் ஆகமங்கள் 5 ஆசனங்களை பரிந்துரை செய்கிறது. அதில் முதலாவது ஆசனமாக அனந்தாசனம் என்று சொல்லக்கூடிய 8 விதமான பாம்பை ஆசனமாக வைத்திருக்கிறார்கள். அப்போ அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த நாகரத்னம் அது ஏதோ ஒரு அறிவுடையது, கூர்ந்தாய்வு செய்யக்கூடிய ஒரு ஆத்ம ஞானத்தை அடைவது பாம்பு. ஏன்னா உடல் தனி, உயிர் தனியாக பிரிக்கும். உடல் என்னவா பிரிக்கும்? பாம்பு சட்டையை கட்டிடும். அது மாதிரி இந்த உடலை மெதுவாக சட்டையை என்ன கட்டும்? கட்டிட்டு உயிரை நாம் அறிகின்ற ஞானத்தை நமக்கு சூட்டுவதனாலே சிற்ப சாஸ்திரம் பாம்பை ஆத்ம ஞானத்துக்காக போட்டிருக்குங்கிறார். பாம்பு எதை குறிக்கும்? ஆத்ம ஞானத்தையும் வரும். ஆத்மா என்பது உடலோடு ஒன்றி இருப்பது, ஆனால் அதை பிரிக்க முடியாது. கொப்பரை தேங்காய் மாதிரி உள்ளே இருக்கிற தண்ணி வத்தினா எப்படி ஆடுமோ அதை மாதிரி புஜங்கத்ராச மூர்த்தியை தியானித்தால் நம்மளுடைய ஆன்மா உடல் வேறு ஆன்மா வேறாக மாறி நமக்குள்ளேயே தோன்றுகிற அற்புதமான தரிசனத்தை நாம் பெறுவோம். அப்படி அந்த தரிசனத்தை நாம் பெற்றால் மரண பயத்தில் இருந்து விடுபடுவோம். அது என்னது? மரண பயம் இல்லாதவாளே சொல்ல முடியாது. இந்த மரண பயத்திலிருந்து விடுபடுவோம். இதை 18 தாண்டவம் ஆடியிருக்கார் திருக்கடையூர்ல. அந்த 18 தாண்டவத்துக்கும் 18 விதமான மந்திரம் வச்சிருக்கா. அதை சுவாமி வீர நடனம் ஆகும்போது முன்னும் பின்னும் போயிட்டு வரும். அப்போ அந்த மந்திரத்தை சொல்லுவா. அதுல இந்த புஜங்கத்ராசமூர்த்தியினுடைய மூல மந்திரத்தை எழுதி வச்சிருக்கா திருக்கடையூர்ல. முன்னும் பின்னுமா சுவாமி போயிட்டு வரும்போது சொல்லணும். அதனால புஜங்கத்ராச மூர்த்தியாக பெரும்பாலும் நடராஜர் கருதப்படுகிறார் நிறையா. அதுக்கப்புறம் அகோரமூர்த்தி, அதுக்கப்புறம் தான் இந்த புஜங்கத்ராசமூர்த்தி ஆடுகிற கோலங்கள். ஏன்னா ஆடுகிற கோலங்கள் 9 அப்படின்னு ஒரு சாஸ்திரம் சொல்றது. 9 விதமான ஆடல் நிலை வல்லவர்கள், ஆட வல்லார்கள். அந்த ஆட வல்லார்கள்ல முழுவதும் பாம்பை மாத்திரமே போட்டுட்டு மற்ற எந்த விதமான ஆண்மெண்ட்டுமே இல்லாத ஒரு தேவதையாக இவரை வரைந்திருக்கிறார்கள். அது பேர் என்ன, திருவெண்காட்டில் மேல்கூரை ஓவியத்தில் இந்த புஜங்கத்ராசமூர்த்தியை பார்க்கலாம். வேற எங்கேயுமே இதுக்கு சான்று சிற்ப இதில் நம்ம எங்கேயாவது இருக்கோம், நம்ம தேடலை, நாம் போய் பார்க்கல, அது அவ்வளோதான் அர்த்தம். நம்ம போய் இல்லைன்னா சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட புஜங்கத்ராசமூர்த்தியை வணங்கி ஆத்ம ஞானத்தை பெற முயல்வோமாக. நம்மை நாம் அறிவதை விட மிகச்சிறந்த ஒரு அறம் வேற எதுவுமே இல்லை. என்ன தெரிஞ்சுக்காம நான் வேற உலகத்தில் உள்ள எல்லாரையும் தெரிஞ்சு எனக்கு என்ன பிரயோஜனம் சார்? நான் எல்லாரையும் திட்டிருக்கேன், நான் எல்லாரையும் சுடு சொற்களால் பேசுகிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன், வருத்தப்படுத்துகிறேன், துன்பப்படுத்துகிறேங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன்னா உலகத்தில் வேற என்ன அறம் இருக்கு? நம்மை தெரிந்து கொள்வதை விட உலகத்தில் மிகச்சிறந்த அறம் ஒன்று. நானார் என் உள்ளம்மார் ஞானங்களாக இடம். நம்மளை தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அப்படி ஆத்ம ஞானத்தை தர சொல்லுகிற அற்புதமான மூர்த்தியாக புஜங்கத்ராச மூர்த்தி இருக்கிறார். அவரை வணங்கி அடுத்த வார சிந்தனையாக சாருதூல ஹரமூர்த்தி அவரை சிந்திக்க இருக்கிறோம். அயன் தர்மகா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.